Hi friends, welcome and welcome back to our channel. நான் எந்த தப்புமே செய்யலையே, எல்லார் மேலேயுமே உயிரை வச்சு பாசமாக தானே இருந்தேன். இருந்தும் ஏன் இந்த உலகம் என்னை மட்டும் காயப்படுத்துது? ஏன் என்னை மட்டும் ஏமாத்துறாங்க? இந்த கேள்வி உங்களுக்குள்ளேயும் இருக்குதானே? இதுக்கு பதில் வேணுமா? இதுக்கு ஒரு கசப்பான பதில் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா அந்த அளவுக்கு அதிகமான அன்பு தான் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய எதிரி. நீங்கள் காட்டுற பாசத்தை இந்த உலகம் தியாகம்னு பார்க்கல, அதை உங்களோட பலவீனம்னு நினைக்குது. கிடைக்காத பொருளுக்கு தான் இங்கே மதிப்பு அதிகம். நீங்கள் தான் வழியை போய் அன்பை வாரி வழங்குறீங்களே, அப்புறம் எப்படி உங்களை மதிப்பாங்க? இங்கே அன்பை கொட்டி கொடுத்தா தலையில் தூக்கி வச்சுக்க மாட்டாங்க, தலையில் ஏறி தான் மிதிப்பாங்க. போதும், பாசக்காரியாக இருந்து ஏமாந்ததெல்லாம் போதும். இனி புத்திசாலியாக மாறி ஜெயிக்க போகிற நேரம் இது. உங்களோட அன்பை பலவீனமாக பார்க்குற இந்த சமூகத்தில் உங்களை ஒரு ராஜாவாக கெத்தாக மதிக்கணுமா? அப்போ உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். நான் சொல்ல போகிற இந்த 10 விதிகளும் உங்களுக்கு வேத வாக்கு. கடைசி விதி முடியும் போது உங்கள் மனசில் இருக்கிற அந்த பாரம் குறைஞ்சி ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களோட வாழ்க்கை மாறப்போகிற தருணம் இதுதான். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒன்றாவது விதி, விதி 1, பலவீனத்தை ஒருபோதும் வெளிக்காட்டாதீங்க. இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்க ரெண்டே விதம்தான். ஒன்று வேட்டையாடுறவங்க, இன்னொன்று வேட்டையாடப்படுறவங்க. நீங்கள் உங்களோட பலவீனத்தை இந்த உலகத்துக்கு காட்டுனா நீங்களே உங்களை வேட்டையாட சொல்லி அவங்களுக்கு இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி. எக்ஸாம்பிள், காட்டில் ஒரு காயப்பட்ட மான் நின்னா அதை பார்த்து ஐயோ பாவம்னு எந்த மிருகமும் பரிதாபப்படாது. அந்த இரத்த வாடை பல மைல் தூரத்தில் இருக்கிற சிங்கத்தையும் ஓநாயையும் விருந்து ரெடி அப்படின்னு தேடி வர வைக்கும். மனுஷங்களும் அப்படிதான். நீங்கள் உங்கள் சோகத்தை கஷ்டத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டா 90% பேர் அதை கதையாக மட்டும்தான் பார்ப்பாங்க. மீதி 10% பேர் நீங்கள் கஷ்டப்படுறத நினச்சி அவங்க மனசுக்குள்ளே சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் சமயம் வரும்போது அதே பலவீனத்தை வச்சு உங்களை மிதிப்பாங்க. அதனால் உங்கள் வலி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை மற்றவங்க கிட்ட காட்டி அனுதாபம் தேடாதீங்க. காயத்தை மறைச்சிக்கோங்க. வெளியில் சிங்கமாக கம்பீரமாக நில்லுங்க.
ரெண்டாவது விதி, உங்களை நீங்களே மதிங்க. உங்களை நீங்கள் மதிக்கலைன்னா உங்களை வேற யார் மதிப்பாங்க? நீங்களே உங்களை தாழ்த்திக்கிட்டா இந்த உலகம் உங்களை வீட்டு வாசலில் கிடக்கிற மிதியடி மாதிரி தான் பார்க்கும். வரவன் போகிறவன்லாம் வந்து சேத்துல மிதித்து அந்த அழுக்கு கால்களை உங்கள் மேலே தொடச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நல்லவங்க, எவ்வளோ உழைக்கிறவங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் உங்களை நீங்கள் உயர்வாக மதிச்சா நீங்கள் ஒரு கிரீடம். கிரீடத்தை எவனும் காலில் போட்டுக்க மாட்டான், தலையில் வச்சு தான் கொண்டாடுவான். உங்கள் சுயமரியாதையை விட்டு கொடுத்து யாருக்காகவும் கெஞ்சாதீங்க. நீங்கள் இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு யாரு கால்லையும் விழாதீங்க. அப்படி நீங்கள் விழுந்தா அவங்க உங்களை ஒரு குப்பை மாதிரி தான் பார்ப்பாங்க. நீங்கள் என் வாழ்க்கையில் இருந்தால் சந்தோஷம், இல்லைன்னா அதை விட சந்தோஷம்னு வாழ்ந்து காட்டுங்க. உங்கள் மரியாதை உங்கள் கையில் தான் இருக்குது. விதி 3, வார்த்தை அப்படின்றது சும்மா இல்லை, அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயுதங்கள் மாதிரி தான். நல்லா கவனிங்க, தெருவில் நாய் விடிய விடிய குலைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த தெருவில் போகிற எவனுமே அதை கண்டுக்க மாட்டான். எரிச்சலில் கல்லை தூக்கி கூட எறிவான். ஆனால் காட்டுக்குள்ளே சிங்கம் எப்போவாச்சு தான் கர்ஜிக்கும். அந்த கர்ஜனையை கேட்டால் ஒட்டுமொத்த காடே கண்டிப்பாக நடுங்கும். நீங்கள் நாயாக இருக்க போகிறீங்களா, இல்லை அந்த சிங்கமாக இருக்க போகிறீங்களா? சும்மா லூசு மாதிரி ஒளறி எதையாவது சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு உங்களோட மரியாதையை நீங்களே குறைச்சிக்கிறீங்க. வார்த்தை அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு கூர்மையான வாள் மாதிரி. புத்திசாலிங்க எப்போவுமே குறைவாக தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு இடம் இருக்கும். நீங்கள் வாயை திறந்தா எதிராளிக்கு மறு பேச்சு பேசுறதுக்கு தைரியமே வரக்கூடாது. அமைதியாக இருங்க, மர்மமாக இருங்க, பேசும்போது ஆழமாக பேசுங்க. நாலாவது விதி, ஆதாயம் இல்லாமல் இங்கே எந்த உறவுமே இல்லை. என்னோட ஃப்ரெண்ட் எனக்காக உயிரே கொடுப்பான், என்னோட சொந்தக்காரங்க எனக்கு உதவுவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்கீங்களா? அது முட்டாள்தனம். உங்கள் கூடவே பிறந்து உங்கள் கூடவே இருக்கிற சொந்த நிழல் கூட இருட்டு வந்தால் உங்களை விட்டுட்டு போயிடும். வெளிச்சம் இருக்கும்போது தான் நிழல் கூட நம்ம கூட வரும். உங்களோட நிழலே உங்களுக்கு விசுவாசமாக இல்லாதப்போ மற்றவங்களை எப்படி நம்புறீங்க? உங்ககிட்ட பணம், பதவி, அதிகாரம் அப்படின்ற வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உறவு அப்படின்ற கூட்டம் ஈசல் மாதிரி உங்களை சுற்றி வரும். இருட்டு அப்படின்ற வறுமை வந்துடுச்சுன்னா நிழல் மறையிற மாதிரி எல்லாரும் காணாமல் போயிடுவாங்க. எல்லாருமே ஏதோ ஒரு தேவைக்காக தான் உங்க கூட இருக்காங்க. இந்த உண்மையை இப்போவே புரிஞ்சுக்கோங்க, பின்னால் ஏமாற்றம் வராது. அஞ்சாவது விதி, கோவப்படாதீங்க, சிரிச்சுக்கிட்டே எதிரியை வீழ்த்துங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி, கொதிக்கிற நீரில் உங்களோட முகத்தை பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் அந்த தெளிஞ்ச நீரில் உங்களோட முகத்தை பார்க்க முடியும். கோவம் அப்படின்றது அந்த கொதிக்கிற தண்ணீர் மாதிரி தான். நீங்கள் கோவமாக இருக்கிறப்போ உங்கள் புத்தி கூட வேலை செய்யாது, நல்லது கெட்டது தெரியாது. உங்களை எதிர்க்கிறவங்க அண்ட் உங்களை தோக்கடிக்கிற நினைக்கிறவங்க இவங்க வந்து ஃபஸ்ட்டு செய்கிற வேலை பார்த்திங்கன்னா உங்களை கோவப்படுத்துறது தான். நீங்கள் எப்போ உணர்ச்சி வசப்பட்டு கத்துறீங்களோ அப்போவே நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். யாராவது உங்களை அவமானப்படுத்துனா அங்கே பதிலுக்கு கத்தாதீங்க. அமைதியாக ஒரு புன்னகையை அங்கே உதிர்த்துட்டு கடந்து போயிடுங்க. அந்த மௌனம் அவனை கொல்லும். உங்களோட கோவத்தை காட்டாதீங்க, உங்கள் வெற்றியை காட்டுங்க. ஆறாவது விதி, பொறுமை கடலிலும் பெரியது. வாழ்க்கை உங்களை பின்னோக்கி இழுக்குது, தோல்வி மேலே தோல்வி வருது அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஒரு நிமிஷம் வில்லும் அம்பும் பற்றி யோசிச்சு பாருங்க. அம்பு வெகு தூரம் போய் அதோட இலக்கை அடிக்கணும்னா அதை முதல்ல பின்னோக்கி இழுக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளோ பின்னோக்கி இழுக்கப்படுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ அது வேகமாக வெறியாக அது முன்னாடி போகும். வாழ்க்கை உங்களை பின்னாடி இழுக்குதுன்னா அது உங்களை அழிக்கிறதுக்கு இல்லை, உங்களை ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்கு தான். அவசரப்படாதீங்க. அவசரத்தில் எடுக்கிற முடிவு வாழ்நாள் முழுசும் வருத்தத்தை கொடுக்கும். சரியான நேரத்துக்காக காத்துருங்க. புலி பதுங்கிறது பயத்தில் இல்லை, பாயறதுக்கு. நீங்களும் காத்துருங்க. உங்களோட நேரம் வரும்போது இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். ஏழாவது விதி, உங்களோட நாவை அடக்குங்க. இல்லைன்னா நாக்கே உங்களை அழிச்சிரும். சிந்திக்காம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு கண்ணாடியை கோவத்தில் உடச்சிட்டு அதுக்கப்புறம் ஐயோ தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி ஃபெவிக்விக் போட்டு ஒட்ட வச்சா கூட உங்களோட பழைய முகம் தெரியுமா? அந்த விரிசல் அப்படியே தானே இருக்கும். வார்த்தைகளும் அப்படிதான். நாக்குக்கு எலும்பு கிடையாது, ஆனால் அது உடைக்கிற எலும்புகளுக்கும் உறவுகளுக்கும் அளவே இல்லை. கோபத்தில் நீங்களாம் என்ன மனுஷன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுவீங்க. ஆனால் அந்த வார்த்தை அந்த மனுஷன் சாகிற வரைக்கும் அவரோட மனசில் ஒரு வடுவாக இருக்கும். பேசுறதுக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிங்க. ஏன்னா துப்பாக்கியிலேருந்து வர்ற தோட்டாவையும் வாயிலிருந்து வந்த வார்த்தையும் திரும்ப எடுக்கவே முடியாது. எட்டாவது விதி, கண்களை பார்த்து பேசுங்க. நீங்கள் ஒரு ஆணாவோ பெண்ணாவோ கூட இருங்க, ஆனால் உங்களோட பார்வையில் ஒரு கெத்து இருக்கணும். ஒரு ராஜநாகம் தன் இரையை தாக்குறதுக்கு முன்னாடி அசையாம கண்ணை மட்டும் உத்து பார்க்கும். அந்த பார்வையிலேயே எதிராளி உடஞ்சு போயிடுவான். நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது கண்களை தாழ்த்தினாலோ திரு திருன்னு முழிச்சாலோ நீங்கள் பயப்படுறீங்க, உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். எதிராளி உங்களை ஈஸியாக ஏமாத்திடுவான். யாராக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு நேராக கண்ணை பார்த்து பேசுங்க. உங்கள் பார்வையில் ஒரு நெருப்பு இருக்கணும். இவங்க சாதாரண ஆள் இல்லைடா அப்படின்னு உங்கள் பார்வை அவனுக்கு உணர்த்தணும். அதுதான் உண்மையான ஆளுமை. இப்போ ஒன்பதாவது விதி, சரியான உறவுகளை தேர்ந்தெடுங்க.
ஒரு குட்டி கதை. இந்த கதை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கழுகோட முட்டை கோழிங்க இருக்கிற கூட்டத்தில் விழுந்துடுச்சான். அந்த கழுகு குஞ்சு பொரிச்சதும் தன்னை சுற்றி கோழிகள் இருக்கிறதால தானும் ஒரு கோழின்னு நினச்சி வாழ்நாள் முழுக்க தரையில் புழுக்களை எடுத்து தின்னுச்சான். வானத்தில் ராஜாவாக பறக்க வேண்டிய கழுகு கோழிங்க கூட சேர்ந்ததுனால கோழியாக வாழ்ந்தே செத்து போச்சான். ஸோ இந்த கதையிலேருந்து என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நாமளுமே ஒரு கழுகு தான். நீங்கள் பழகுற நண்பர்கள் வட்டாரத்தில் கோழிகள் மாதிரி இலக்கு இல்லாதவங்க, சோம்பேறிகள் இருப்பாங்க. ஸோ இவங்க கூட நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சு வானத்தில் பறக்க முடியாது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே வெறித்தனமாக கனவு வச்சிருக்கிற நண்பர்களோட பழகுறது தான். நெருப்பு கூட சேர்ந்தாதான் நீங்களும் ஜொலிக்க முடியும். 10வது விதி, அதிக நேர்மை ஆபத்தானது. காட்டுக்கு மரம் வெட்ட போகிறவன் வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிற முள்ளு மரத்தை வெட்ட மாட்டான். ஏன்னா அது அவனுக்கு கஷ்டம். ஆனால் எந்த மரம் செங்குத்தாக இருக்கோ அந்த நேரான மரத்தை தான் ஃபஸ்ட்டு வெட்டுவான். இந்த உலகமும் அப்படிதான். ரொம்ப நல்லவங்களா வெகுளியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. வளைஞ்சு போகிறவனை தில்லு முள்ளு பண்ணுறவனை இந்த உலகம் விட்டுரும். ஆனால் நீங்கள் ரொம்ப நேர்மையாக சத்தியவான் மாதிரி இருந்தால் உங்களை தான் முதல்ல வெட்டி சாய்க்கும். நல்லவராக இருங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த நல்ல குணத்தை மற்றவங்க உங்களை ஏமாத்திக்க பயன்படுத்துகிற அளவுக்கு இளிச்சவாயா மட்டும் இருக்காதீங்க. உங்களுக்கான ஒரு விதி சொல்கிறேன். இதயம் இல்லை, மூளை தான் ரொம்ப முக்கியம். உங்கள் உடம்புல உணர்ச்சிகள், எமோஷ்னஸ் தான் குதிரை மாதிரி. உங்கள் அறிவு மூளை தான் அது மேலே உட்கார்ந்து இருக்கிற சவாரிக்காரன். குதிரையை இஷ்டத்துக்கு ஓட விட்டுட்டு சவாரிக்காரன் வேடிக்கை பார்த்தா பள்ளத்தில் விழுந்து சாக வேண்டியது தான். காதல், நட்பு, பாசம்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இதயத்தை அன்பால் நிரப்புங்க. ஆனால் முடிவுகளை மட்டும் அறிவால் எடுங்க. அப்போதான் இந்த உலகம் உங்களை ஏமாத்தாது. இப்போ நான் சொன்ன 10 விதிகளுமே வெறும் வார்த்தை இல்லை, இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். இதை யார் ஒருத்தங்க தன்னோட வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்களோ அவங்கள யாராலையும் அசைக்க முடியாது. நீங்கள் ரெடியா? இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு நெருப்பை பற்ற வச்சுருந்தா எந்த இடத்துல நீங்கள் ஃபயர் ஆனீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. விதி 1, பலவீனத்தை ஒருபோதும் வெளிக்காட்டாதீங்க. இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்க.